உலகத்துல ஒரு பெரும் யுத்தம் வந்தே தீரும் அப்படின்னு இன்னைக்கு நேத்து சொல்லல. ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்ச கையோட அடுத்து மூன்றாம் உலகப் போர் எப்பனாலும் வரும். அதுக்கான ஒரு தயார் நிலைக்கு போறதுக்கு ஒரு கேப் வேணும்ல. டக்கு டக்குன்னு போற அளவுக்கு அன்னைக்கு ஒருத்தங்கிட்டையும் பொருளாதார பலம் அப்படிங்கிறது இல்ல. அதனால தான் இவ்வளவு தூரம் ஒரு கேப்பு. அந்த கேப்ப அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா பயலும் நினைக்கும் போது அவன் அவன் வேலைய ஆரம்பிச்சுட்டாய்ங்க. அப்படிதான் ஒவ்வொரு யுத்த களமும் வந்துகிட்டே இருக்கு. இதுல நமக்கு சீனா பக்கத்திலேயே இருக்கான். சீனாவை தூக்கி போட்டு மிதிக்கணும். அவன் எண்ணிக்கையில எல்லாத்தையும் கூட வச்சிருக்கான். பர்ஃபார்மன்ஸ்ல வருமா? அது சண்டை வரும்போது தான் தெரியும். அவன் பாட்டு ஜோசப் ஸ்டாலினோட தியரியில ஒரு தக்குரித்தனமான படை, ஆனா எண்ணிக்கை கூட. ஒரு திறமையான படை, எண்ணிக்கை கம்மி அப்படிங்கிற தியரி படி கிளம்பி வந்தாங்க அப்படின்னா நம்ம சமாளிக்கணும்ல. நம்ம எண்ணிக்கையிலையும் ஜாஸ்தி, திறமையிலையும் ஜாஸ்தி. இருந்தாலும் அப்டேட்டடா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்படி பெரிய அளவுல அடுத்த கட்ட சேலஞ்சு எங்க இருக்கு அப்படின்னா நியூக்ளியர் சப்மரைன்ல தான். அதுல ஒரு மைல்கல்ல இப்ப இந்தியா அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்துல அண்டர் கிரவுண்டு வாட்டர் ஃபெசிலிட்டியோட, அதாவது அந்த சப்மரைன் ஸ்டேஷனே அண்டர் கிரவுண்டுக்குள்ள தான், ஆழ்கடல்ல தான் அந்த சப்மரைனோட தளமே இருக்க போகுது. இது இந்தியாவில் ஃபஸ்ட்டு. ஏறக்குறைய இந்த சப்மரைன் ஸ்டேஷன் லொக்கேட் ஆயிருக்க பிளேஸ் தெரியும். பர்டிகுலராக இந்த பிளேஸில் தான் லொக்கேட் ஆயிருக்குன்னு தெரியாது. அதுக்குள்ளே சப்மரைன் வந்து போகிறதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. எது வெறுங்கண்ணாலையா அப்படின்னு கேட்டால் சேட்டலைட்டுக்கே அல்வா கொடுத்துரும். காரணம் சேட்டலைட்டாலேயே ட்ரேஸ் பண்ண முடியாது அந்த சப்மரைன் ஸ்டேஷன் எங்கே இருக்குது, அதுக்குள்ளே எத்தனை ஆக்டிவிட்டீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி எதையுமே ட்ரேஸ் பண்ண முடியாது. ஏற்கனவே நம்மக்கிட்ட ரெண்டு நியூக்ளியர் சப்மரைன் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிவில் மூணாவது கைக்கு வந்துடும். ஏறக்குறைய நம்ம பிளான் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது பத்து. இதை உலக அரங்குக்கு சொல்கிறது மூலியமா ஒட்டுமொத்த உலகத்துக்குமே செய்தி சொல்கிறோம். டிஃபென்ஸில் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். உலக பொருளாதாரம் எப்படியோ, உலக பொருளாதார சூழ்நிலை, ராஜதந்திர அரசியல் ஹீட்டு எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவோட தயார் நிலை அப்படிங்கிறது கணிசமாக உயர்ந்துக்கிட்டே இருக்குது. இதை தடுக்க முடியாதுங்கிறத கடைசி ஆறு வருஷத்தில் நிரூபித்து காட்டிட்டோம். அதனால் ஒருத்தனும் தடுக்கிறதுக்கு கிளம்பி வர போகிறது கிடையாது. அட்லீஸ்ட் இதில் கூட்டு சேர்ந்து ஆதாயமாக அடைஞ்சிக்க, மைலேஜ் ஈக்குவலாக பிரித்து தரதுல இந்தியாவை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதனால் சீக்கிரம் வந்துட்டேன்னா உனக்கு உபயோகமாக இருக்கும், லேட்டாக வந்தாலும் எங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா அந்த ஸ்பேஸையும் நாங்களே வச்சுக்குவோம்ல அப்படிங்கிற மாதிரி டெல்லி இறங்கி அடிக்குது. சீனாவுக்கு நேரடியான மெசேஜ் தான். ஏன் அப்படின்னா சீனா ஆகும்னா சரி, ஸ்ரீலங்காவில் உட்காந்து வேவு பார்க்கறது, இந்திய கடலோரங்களை பூரா நான் சுற்றி வளைச்சிட்டேன் அப்படின்னு அவனுக்கு அவனே நினச்சிக்கிறது. இப்போ எங்கடா போச்சு அப்படின்னு கேட்டால் ஒரு பக்கத்துலயும் சீனாவுக்கு ஹோல்டு கிடையாது. உண்மையை சொல்லப்போனா சீனாவை நம்ம நெருக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான். சரி, ஏன் ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிறது தான். ஆந்திர பிரதேஷ் அந்த கடல் மட்டம் அப்படிங்கிறது ஆழம். அந்த ஆழம் தான் கடல்ல ரொம்ப முக்கியமானது. அதுவும் சப்மரைனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால அந்த பகுதியில ட்ரேஸ் பண்றது அப்படிங்கிறது கஷ்டம். சரி, இந்த கடலுக்கு அடியில ஸ்டேஷன் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், அதோட நடமாட்டத்தை ட்ரேஸ் பண்ணவே முடியாது. கடலுக்கு அடியிலேயே டனல், அந்த டனலுக்குள்ள சப்ஸ்டேஷன், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. டோட்டலாவே ஒரு இன்விசிபிள் நியூக்ளியர் சப்மரைன் பேஸை இந்தியா உருவாக்கியிருக்கு. முழுக்க முழுக்க பல டெக்னாலஜி சார்ந்து ரொம்ப காலம் செயல் திட்டம் இன்னைக்கு நினைவாக போகுது அப்படிங்கிறதா எதிரிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கும். இந்த பேஸ் ஆக்டிவா வந்ததுக்கப்புறம் எண்ணிக்கை அப்படிங்கிறது பத்தை தொட்டதுக்கப்புறம் எல்லாமே இந்த இடத்துல டிப்ளாய் பண்ணப்படும் அப்படிங்கிறார்கள். இது போக இன்னொரு திட்டமும் இருக்கு. என்ன அப்படின்னா, இதே போல அண்டர் கிரவுண்ட் சப்ஸ்டேஷனை கொண்டு வர்றதுக்கு ஏகப்பட்ட திட்டங்களும் தீட்டிக்கிட்டே இருக்கார்கள். வேற எங்க லொக்கேஷன்லாம் செய்யலாம் அப்படிங்கிறலாம். ஏற்கனவே சீனாவோட லடாக் பகுதிகளில் மல்லு கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்தியா பூரா ரொம்ப நாள் கிடப்புல இருந்தது என்ன அப்படின்னா எமர்ஜென்சி ரன்வேக்களை உருவாக்குறது. அதாவது ஹைவேஸில் ஒரு பர்டிகுலர் ஜோனை எமர்ஜென்சி ரன்வேயாக ஏற்றுக்கிறது. அதுக்கு அந்த ஹைவே ரன்வே மட்டும் தயார் பண்ணால் பத்தாது, அதுக்கு பக்கத்துலேயே சீக்கிரட்டாக ஒரு ஏர்பேஸ் இருக்கணும். அந்த ஏர்பேஸோட சப்ளை செயின் பக்கத்துலேயே சீக்கிரட்டாக இருக்கணும். இதை பூரா சீக்கிரட்டாகவே அலோகேட் பண்ணணும். அந்த பாதையில் போயிட்டு வர பொதுமக்களுக்கோ அதிகாரிகளுக்கோ ஒரு பயலுக்கும் தெரியக்கூடாது இது வந்து எமர்ஜென்சி காலத்தில் ரன்வேயாக இந்த பர்டிகுலர் ஜோன் மாறப்போகுது அப்படின்னு. அந்த முழுக்க முழுக்க அந்த கிலோமீட்டர்ஸு, பஃபர் கிலோமீட்டர்ஸ் எல்லாமே இராணுவத்தோட கண்ட்ரோலில் இருக்கும். ஆனால் யாருக்குமே தெரியாது. இன்டைரக்டாக அந்த ரோட் ப்ராசஸ்ல இருந்து மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ் வரையும் இன்டைரக்டாக இராணுவத்தோட கண்ட்ரோலில் இருக்கும். வெளிப்பார்வைக்கு அது ஏதோ ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கிறதா தான் தெரியும். அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த சீக்ரெட் ஸ்டேஷன், ஏர் ஸ்டேஷன் அப்படிங்கிறது வெளியில தெரியவே தெரியாது. அதில் எல்லா விதமான சப்ளைஸும் தயார் நிலையில இருக்கும். எப்போ வேணாலும் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஃபைட்டர் ஜெட் அந்த பகுதிக்குள்ளே வந்துடும், அங்கேருந்து ஆப்ரேட் ஆகும் அப்படின்னு. இது இந்தியா பூரா விரட்டி கொண்டு வந்தோம். யாரும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக நிறைவேற்றணும். அதோட ஒரு கடல் வெர்ஷன் தான் இந்த ஸ்டேஷன். இப்போ இதன் மூலியமா சேட்டலைட் கண்ணில் இருந்து நம்ம மண்ணை தூவலாம். அதே மாதிரி நம்மளோட நியூக்ளியர் சப்மரைன்கள் எப்போ வருது எப்போ போகுது அப்படிங்கிறது தெரியாது. பெரும்பாலும் எங்கே ட்ரேஸ் வைப்பார்கள் அப்படின்னா பேஸை நோக்கி போதா, பேஸ்ல இருந்து வெளில போதா அப்படிங்கிறத அதில் தான் கண்கொத்தி பாம்பா உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அது ஃபிக்ஸடு லொக்கேஷன், அங்கேருந்து ஒரு மூமெண்ட் தெரியுதாங்கிறதா இன்னைக்கு வரையும் எல்லாரும் ட்ரேஸ் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு விஷயம். பால பாடகம்.
இனி அந்த தியரி சுத்தமா செல்லாது. இது எப்ப வருது போகுதுன்னு எவனுக்குமே தெரியாது. அங்க சம்பந்தப்பட்ட ஆட்கள தவிர, டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரிய தவிர ஒரு பயலுக்கும் தெரியாது. ட்ரேஸ் பண்ணவே முடியாது. அப்ப கடல் அடிய இந்தியாவோட பலம் அப்படிங்கிறது அசுர பலத்த எட்டுது. அப்ப ஃபர்ஸ்ட் டார்கெட் சீனா சிதறான் அப்படிங்கிறது தான் எதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.